Mannargudi தேசிய மேல்நிலைப் பள்ளியினுடைய இந்நாள் மாணவர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் எல்லோரையும் வணங்கி மகிழ்கின்றேன். நூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா Mannargudi தேசிய மேல்நிலைப் பள்ளிக்கு நிகழ உள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி திங்கள் முதலாம் நாள் மதியம் மூன்று மணியிலிருந்து மாலை ஏழு மணி வரையில் குவாஸ்கி சென்டீனியல் ஃபங்க்ஷன் நூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற உள்ளது. இதனை முன்னாள் மாணவர்கள் எடுத்து நடத்துகின்றனர். எனவே உலக அளவில் இருக்கின்ற தேசிய மேல்நிலைப் பள்ளியினுடைய அனைத்து மாணவர்களும் இதில் உறுப்பினர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோரும் இணைந்து இதனை ஒரு சாதனையாக எடுத்து செய்கின்றார்கள். பள்ளியினுடைய வளர்ச்சியில் நோக்கம் கொண்ட அனைவரும் இந்த விழாவினை ஒரு ஊடகமாக வைத்து மேலும் மேன்மைப்படுத்துவதற்கு பயன்படுத்த உள்ளார்கள். இந்த நிகழ்வுகளை காண வெளியூரிலிருந்து பல முன்னாள் மாணவர்களும் வருகை புரிய இருக்கின்றார்கள். Mannargudi நகரத்தில் இருக்கின்ற முன்னாள் மாணவர்களும் பங்கு பெற இருக்கின்றார்கள். இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக மாண்புமிகு முனைவர் டி ஆர் பி ராஜா அவர்கள், தொழில் மற்றும் முதலீட்டு ஊக்குவிப்புத்துறை அமைச்சர், தமிழ்நாடு அரசு அவர்கள் பங்கு பெற உள்ளார்கள். முன்னிலை வகிக்க நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பங்கு பெறுகிறார்கள். மேலும் இந்த நிகழ்வுகளுக்கு தொகுப்பாக இதனுடைய எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி உறுப்பினர்கள் அனைவரும் பங்கு பெற்று இந்த விழாவினை சிறப்பிக்க உள்ளார்கள். இந்த நிகழ்வின் ஒரு பகுதியாக அன்று காலையில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டம் பள்ளியினுடைய வளாகமான சங்கரர் கூடத்தில் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வுக்கு வருகை புரிவர்கள் அனைவரும் தங்களது வருகையை உறுதிப்படுத்திவிட்டால் அவர்களுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை எங்களால் செய்ய முடியும். எனவே வருகை புரிகின்ற வெளியூர் முன்னாள் மாணவர்கள் அனைவரும் நீங்கள் வருகை புரிகின்றோம் என்கின்ற கருத்தினை தெரிவித்தால் அது எங்களுக்கு மகிழ்ச்சியினை ஏற்படுத்தும். உங்கள் வருகை இந்த பள்ளிக்கூடத்திற்கு பெருமை. எனவே அனைவர் சார்பாக டாக்டர் சேதுராமன் முன்னாள் தலைமை ஆசிரியர் வாழ்க வளர்க, வந்திருந்து சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.